வேளாண்மை இயற்கை வழியில் செய்யப்பட வேண்டும் என்ற கருத்து இன்றைக்கு நாட்டில் மேலெழுந்து வருகிறது. ஆனால் இயற்கை வேளாண்மை என்றால் என்ன? அது பற்றி பலரும் பலவாறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். பச்சை புரட்சியால் யார் யாரெல்லாம் பலன் அடைந்தார்களோ அவர்கள் இதற்கேற்ப கருத்துக்களை காற்றில் உலவ விடுகிறார்கள். பச்சை புரட்சியால் எந்திரங்கள் விற்றவர்கள் பலனடைந்தார்கள், பெட்ரோல் டீசல் விற்றவர்கள் பலனடைந்தார்கள், ரசாயன உரம் உற்பத்தி செய்து விற்றவர்கள் பலனடைந்தார்கள், பூச்சிக்கொல்லி நஞ்சுகளை உற்பத்தி செய்து விற்றவர்கள் பலனடைந்தார்கள், ஒட்டு விதைகளை உற்பத்தி செய்து விற்றவர்கள் பலனடைந்தார்கள். இவர்களெல்லாம் இயற்கை வேளாண்மை வந்துவிடக்கூடாது என்பதற்காக தவறான கருத்துக்களை மக்கள் மனதிலே விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல வேண்டுமானால், அண்மை காலத்தில் ஒருவன் இறந்து போனான், ஒரு அமெரிக்காக்காரன். அவன் பேர் நார்மன் பார்லோ. இந்த நார்மன் பார்லோ இந்தியாவிலே பச்சை புரட்சி கொண்டு வந்ததற்காக நோபல் பரிசு வழங்கப்பட்டவன். அவன் என்ன சொன்னான் அண்மை காலத்தில்? நாங்கள் பச்சை புரட்சி கொண்டு வந்திராவிட்டால் இவ்வளவு தானியம் உற்பத்தி செய்திருக்க முடியுமா? இவ்வளவு தானியம் உற்பத்தி செய்ய வேண்டுமானால் எவ்வளவு நைட்ரஜன் தேவைப்படும் தெரியுமா? இவ்வளவு நைட்ரஜன் வேண்டுமானால் எவ்வளவு சாணம் தேவைப்படும் தெரியுமா? எவ்வளவு சாணம் தேவையானால் எவ்வளவு மாடுகள் இருக்க வேண்டும் தெரியுமா? அவ்வளவு மாடுகள் இருக்க வேண்டுமானால் எவ்வளவு மேய்ச்சல் நிலங்கள் இருக்க வேண்டும் தெரியுமா? என்றெல்லாம் கேள்விகளை அடுக்கி ஒரு பத்திரிகையிலே அவன் எழுதிவிட்டிருந்தான். அவருடைய அறியாமைக்காக அவர்கள் மீது நாம் அனுதாபம் காட்டுகிறோம். இந்த ரஷ்ய விஞ்ஞானி சொன்னான், கொஞ்சம் விஞ்ஞானத்தை நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். நம்ம பூமி நிலையானதல்ல அல்லது சமமானதல்ல. இந்த பூமி பந்து உருண்டையானதாக இருக்கிறது. அந்தரத்தில் நிலாவை போல, செவ்வாயை போல, புதனை போல பூமி கூட சுற்றி கொண்டுதான் இருக்கிறது. இந்த அந்தரத்திலே சுற்றுகின்ற பூமி கோளம் இருக்கிறதே, அது நைட்ரஜன் கடலில் தான் மிதக்கிறது. நைட்ரஜன் கடலில் தான் பூமி பந்தே மிதக்கின்ற பொழுது பூமியில் எதுக்காக நைட்ரஜன் இட வேண்டும் என்று அவன் ஒரு கேள்வியை கேட்கிறான். நம்ம விவசாய தலையில யூரியா சாக்கை கட்டி விடுகிறார். அந்த யூரியா சாக்குக்குள் என்ன இருக்கிறது என்று விவசாயிக்கு தெரியவில்லை. பல்கலைக்கழகம் 50 ஆண்டுகளாக வேலை செய்திருக்கிறது. யூரியா சாக்குக்குள் என்ன இருக்கிறது என்று விவசாயிக்கு தெரியவில்லை. யூரியா சாக்கில் எழுதப்பட்டிருக்கிறது 46 விழுக்காடு எண் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
அதாவது 100 கிலோ யூரியா நிலத்தில் இட்டால் அதில் 46 கிலோ நைட்ரஜன் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. மிக அதிகமாக நைட்ரஜன் கொடுக்கிறோம். மாட்டுச்சாணியில 1% நைட்ரஜன் இருக்கிறது. மாட்டு மூத்திரத்திலே 4% நைட்ரஜன் இருக்கிறது. கடலை புண்ணாக்கில 7.5% நைட்ரஜன் இருக்கிறது என்றெல்லாம் விஞ்ஞானிகள் விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ரஷ்ய விஞ்ஞானி என்ன கேட்கிறா? பூமியை தான் நைட்ரஜன் கடல்லையே மிதக்கிறது, 78% நைட்ரஜன் அங்கே இருக்கிறது. யூரியா சாக்கில் இருக்கிற யூரியா கொட்டினால் சாக்கு காலியாகி விடுகிறது. இந்த 78% நைட்ரஜன்ல எவ்வளவுதான் நீங்க எடுத்துக்கொண்டாலும் சரி, மறுபடியும் அந்த 78% இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படியானால் பூமியில் எதற்காக நைட்ரஜன் இட வேண்டும் என்று கேட்கிறான். இதற்கு எந்த விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி உலகத்தில் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார். நைட்ரஜன் மிக முக்கியமானது, மிக அதிக அளவில் தேவைப்படுவது என்றெல்லாம் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. நைட்ரஜனுடைய பங்கு என்ன என்று சொன்னால், நைட்ரஜனானது இலைக்கு பச்சை நிறத்தை கொடுக்கிறது. பச்சை இலை உணவு தயாரிக்கிறது, சூரிய ஒளியை உணவாக மாற்றுகிறது. அந்த ஆங்கில விஞ்ஞானி ஐசக் நியூட்டன் சொன்னான், ஆற்றல் என்பது அழிக்கப்படுவதும் இல்லை, ஆக்கப்படுவதும் இல்லை, ஒரு மாற்றம் அடைகிறது என்று சொல்லுது. சூரியனிலிருந்து புறப்படும் போது அது நெருப்பு, ஹீட் எனர்ஜி வருகின்ற வழியில அது லைட் எனர்ஜியா மாறுது, வெளிச்சமா மாறுது. இந்த வெளிச்சம் மனுஷனுடைய தலையில பட்டா மறுபடியும் நெருப்பா மாறுது. ஆனா இலையில பட்டா அது குளுக்கோஸா மாறுது. தாவரங்களுக்கும் நமக்கும் இந்த இடத்துல பெரிய வித்தியாசம் இருக்கிறது. தாவரங்கள் எப்போதும் வெயிலேயே நாடுகிறது, நாம் எப்போதும் நிழலையே நாடுகிறோம். இந்த வெளிச்சத்தை உணவா மாற்றக்கூடிய ஆற்றல் தாவரங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அது என்ன செய்யுது? காற்றுல இருக்கிற கரியை எடுத்துக்குது, மண்ணில் இருக்கிற நீரை எடுத்துக்குது, வானத்திலேருந்து வர ஒளியை எடுத்துக்குது, மூணையும் சேர்த்து அது ஸ்டார்ச் குளுக்கோஸ் தயாரிக்கிறது. ஆற்றல் இன்னொரு வடிவத்தை பெறுகிறது. சூரியனிலிருந்து வந்த நெருப்பு வெளிச்சமாக மாறி இலையை தொடும்போது குளுக்கோஸாக மாறுகிறது. அதை பயன்படுத்திதான் அது காயாக, கிழங்காக, பூவாக நமக்கு உணவாக மாறுகிறது. நாம் உண்டது போக எஞ்சியதை கால்நடைகள் உண்ணுகின்றன. அவையிலிருந்து பால் நமக்கு வருகிறது. பால் நமக்கு ஆற்றலாக மாறுகிறது. இறைச்சி ஆற்றலாக மாறுகிறது. இது போல ஆற்றல் சுழற்சியே உலகம் முழுவதும் நடந்து கொண்டே இருக்கிறது. இலை வேருக்கு உணவு கொடுக்கிறதே ஒழிய வேர் இலைக்கு உணவு கொடுக்கவில்லை. ஆகையினால்தான் மிகப்பெரிய மரங்களை வளர்ந்த போதும் கூட பூமியில இருக்கிற எந்த சத்தும் எந்த ஆற்றலும் குறைவதில்லை. ஆனால் யூரியா போடும்போது டிஏபி போடும்போது, பொட்டாஷ் போடும்போது என்ன நடக்கிறது? பூமியிலே இருக்கின்ற உயிரோட்டம் பாதிக்கப்படுகிறது. உயிரோட்டம் பாதிக்கப்படுகின்ற காரணத்தால் அந்த 78 விழுக்காடாக இருக்கின்ற நைட்ரஜன் அந்த செடி எடுத்துக்கொள்ள முடியாத வடிவத்துக்கு மாறுகிறது. எனவே பூமியில எது செய்யக்கூடாதோ அதை செய்துவிட்டோம். அதை நிறுத்துவதும் அதற்கு மாற்றாக பூமியை வாழும் பூமியாக மாற்றுவதும் தான் நம்முடைய அணுகுமுறையாக இருக்க வேண்டும் என்பதை எல்லோருக்கும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். பச்சை புரட்சி செய்ததால், எல்லா இடுபொருள்களையும் கடையிலிருந்து வாங்கி போட்டதால் உழவர்கள் கடனாளியாகி நிற்கிறார்கள். அவர்களிடம் இயற்கை வேளாண்மை பற்றி சொன்னால் சிலர் திரும்ப கேட்கிறார்கள், ஐயா நான் நிறைய கடன் வாங்கி இருக்கிறேன், கடனை அடைத்து விட்டு இயற்கை விவசாயத்துக்கு வருகிறேன் என்று சொல்கிறார்கள். என்ன அப்பாவித்தனமான ஒரு வசனம். அவர்கள் பச்சை புரட்சி செய்ததால் தான் கடன்பட்டிருக்கிறார்கள். மறுபடியும் பச்சை புரட்சி தொடர்ந்து செய்து கடனை அடைக்கப் போவது கிடையாது. அவர்கள் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமானால் அவர்கள் இயற்கையை நோக்கி திரும்பியாக வேண்டும். அப்ப இயற்கை என்பது என்ன என்று கேட்டால், யூரியாவுக்கு பதிலாக சாணி போடுவதல்ல, அதுக்கு பதிலாக இயற்கையை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நம்முடைய வாழ்க்கையை வழக்கத்தை மாற்றிக்கொள்வது இருக்கிறதுல அதுதான் இயற்கை வேளாண்மை. இதைத்தான் Vaanagam த்துல பயிற்சியாக நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். இதைத்தான் மக்களுக்கு செய்து காட்டி கொண்டிருக்கிறோம். 2009 ஜூன் 2ஆம் தேதி நாம் Vaanagam த்துக்குள்ளே நுழைந்தோம். இப்போ ஒரு 2.5 ஆண்டுகள் இருக்குன்னா இதுக்குள்ள ஒரு 20 அடி உயரத்துக்கு மேல மரங்கள் வளர்ந்திருக்கின்றன. எங்க பார்த்தாலும் எங்களுடைய காய்கறிகள் உற்பத்தி ஆகின்றன. எங்களுடைய மரக்கன்றுகள் இன்னும் ஓராண்டு போனால் அது மாதுளையா இருந்தாலும் சரி, கொய்யாவா இருந்தாலும் சரி, சப்போட்டாவா இருந்தாலும் சரி, மாவா இருந்தாலும் சரி, காய்கள் இருக்கக்கூடிய நிலையிலே அவர்கள் வளர்ந்த வண்ணம் இருக்கின்றன. கொடுக்கின்ற தண்ணீர் மிக சொற்பமாக கொடுக்கிறோம். ஒன்று தெளிப்பு நீராக கொடுக்கிறோம், அல்லது சொட்டு நீராக கொடுக்கிறோம். இதற்கு இது மட்டும் காணாது. நம்ம இந்தியாவில் விவசாய ஆராய்ச்சி கழகத்துக்கு முத முத ஒருத்தர் இயக்குனராக இருந்தான். அவன் ஒரு ஆங்கிலேயன். அவன் என்ன சொன்னான் அப்படின்னாக்கா, ஆல்பர்ட் ஹோவார்ட், நான் காடுகளுக்குள்ளெல்லாம் போய் பார்த்தேன், அங்கெல்லாம் யாரும் யூரியா டிஏபி எல்லாம் போடலை, அங்கெல்லாம் யாரும் ஸ்ப்ரே எடுத்துகிட்டு போய் ஸ்ப்ரே எல்லாம் பண்ணலை, அங்கே எல்லா உயிர்களும் இருக்கத்தான் செய்யுது, விலங்குகளும் இருக்குது, தாவரங்களும் இருக்குது, பூச்சிகளும் இருக்கு, எல்லாம் இருக்குது. ஆனால் எந்த ஒரு உயிரினமும் அழியலை, எல்லா உயிரினமும் பல்கி பெருகி கொண்டே இருக்கிறது. காரணம், அங்கே ஒரு தத்துவம் நிலவுகிறது. தத்துவம் என்ன அப்படின்னு சொன்னா, வாழ வாழ விடு, நீயும் வாழணும், மற்றவையும் வாழ விடணும். ஒரு பூச்சி வந்து ஒரு இலையை தின்னா கொஞ்ச நேரத்துல அந்த பூச்சியை திங்கிறதுக்கு இன்னொரு பறவை வரும்.
அந்த பறவையோட முட்டையிட்டு பெருகிட்டே இருந்ததுனாக்கா அதுக்கப்புறம் அந்த பூச்சிகளை கூட இல்லாமல் போயிடும். ஆக வேண்டிய அந்த பறவையை அடிச்சுங்கிறதுக்கு இன்னொரு பெரிய பறவை வருது. அந்த பறவை கூட செத்து போயிடுது. அது கூட மண்ணோட மண்ணா மாறுற நேரத்தில் அங்கே இருக்கிற பாக்டீரியாவுக்கு, அங்கே இருக்கிற ஃபங்கஸுக்கு, அங்கே இருக்கிற ஆல்கேக்கு, அங்கே இருக்கிற மண்புழுவுக்கு அது உணவாகி மாறி போயிடுகிறது. அதெல்லாம் சாப்பிட்டு அதை ஒன்றை அதை பறவையே இல்லாமல் அணு அணுவாக சிதைக்கிற நேரத்தில் அது தண்ணியில் கரைஞ்சி மறுபடியும் செடியெல்லாம் எடுத்துக்குது. அப்போ மறுபடியும் அந்த சுழற்சி நடந்து கொண்டே இருக்கிறது. நம்ம இயற்கை சுழற்சிங்கிறது என்னன்னு சொன்னால், ஒன்று ஆற்றல் சுழற்சி, ரெண்டாவது கழிவு சுழற்சி, மூணாவது தண்ணீர் சுழற்சி, நாலாவது நைட்ரஜன் சுழற்சி, அஞ்சாவது கரிம சுழற்சி. இந்த 5 சுழற்சிகளையும் நம்ம எப்படி கையாளுறோம் என்பதை வச்சுதான் இயற்கை விவசாயத்தில் நம்ம வெற்றி அடைகிறோமா இல்லையாங்கிறது இருக்கு. ஆகையினால இதில் கற்க வேண்டியதும் இருக்கிறது. அதனால கற்பதற்கு பயந்து ஒதுங்கி இயற்கை வேளாண்மை சோறு போடுமா சோறு போடாதா, கடன் அடைக்குமா அடைக்காதா என்றெல்லாம் பேசிக்கொண்டிருப்பது நம்முடைய அறியாமையையும் நம்முடைய ஏழாமையுமே காட்டுகிறது. திட்டத்துல இந்த ஜப்பானுடைய விஞ்ஞானி மைக்ரோபயாலஜிஸ்ட் மசோனோபு இறந்து போனோம். ஆனா அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 60 ஆண்டுகள் இயற்கை வேளாண்மைக்கு தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் தான் என்ன சொன்னார் அப்படின்னா, இயற்கைக்கு மாறானவற்றை உண்டு, அதனால் மக்கள் இயற்கைக்கு எதிராக யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இயற்கைக்கு மாறானதை உண்டு, இயற்கைக்கு எதிராக யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் காந்தியோட இலக்கியத்தை படிக்கும்போது காந்தி சொல்லியிருந்தாரு, சமஸ்கிருதத்துல 2 பழமொழி இருக்கு. அது என்ன சொல்லுது அப்படின்னா, man becomes what he eats, man becomes what he thinks. மனிதன் எதை தின்னுகிறானோ அதுவாக மாறுகிறான், மனிதன் எதை சிந்திக்கிறானோ அதுவாக மாறுகிறான். ஆனால் ஆங்கிலமோ சமஸ்கிருதமோ தெரியாத இந்த ஜப்பான் விவசாயி சொன்னான், இயற்கைக்கு மாறானதை உண்டு, இயற்கைக்கு எதிராக யோசிக்கிறார்கள். அதன் விளைவுகள் தான் இந்தியா சந்திக்கின்ற நெருக்கடியாக இருக்கிறது. இதற்கு மாற்றாக என்ன செய்யலாம் என்று இயற்கை ஆர்வலர்கள் கூடி பேசும் போதெல்லாம் என்ன சொல்கிறார்கள்? ஐயா, முதல்ல விவசாயத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்குவோம். ஆகையினால மனுஷன் கால் விடாத காடுகளுக்குள்ள போய் பாருங்க, அங்க என்ன நடக்குதுன்னு எல்லாம் பாருங்க, அதுக்கப்புறம் விவசாயத்தை பற்றி பேச ஆரம்பிங்க. அப்படியானா இன்றைக்கு நிறைய விவசாயி புறப்பட்டுக்கிறாரு. இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு வந்த பிறகு விவசாயம் செய்யறதுக்கு ஆளே இல்லைன்னு பேசுகிறார். ஆகையினால என்னால விவசாயம் பண்ண முடியலன்னு பேசுகிறார். ஐயா, எதுவும் செய்யாம இருக்கிறதுக்கு பேர் தான் இயற்கை வேளாண்மை.
செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். இந்த வள்ளுவம் சொல்லுகிறது. எதை செய்யணுமோ அதை செய்யாம விட்டாலும் கேடு வரும், எதை செய்யக்கூடாதோ அதை செய்தாலும் கேடு வரும். எங்க அப்பா வாழ்ந்த காலத்துல விவசாயம் பண்ணோம். அன்னைக்கும் 2 டன் விளைச்சல் எடுத்தோம். அன்னைக்கு கட்ட சம்பா, முத்து சம்பா, கொடிவெள்ளை, தங்க சம்பா, இப்படிதான் நெல்லெல்லாம் இருந்தது. எங்கள் அப்பாவோட உயரமாக வைக்கோல் வளரும், அது மேலே தானியம் இருக்கும். அந்த பயிர்களை அறுத்துட்டு வந்து வைக்க போகிற பெருசாக போட்டிருப்போம். எங்கள்கிட்ட நிறையா மாடுகள் இருக்கும். மாடுகள் வைக்கல் தின்னுட்டு நிறையா சாணம் போடும். அதுலேயே 2 மாடை வண்டியில் கட்டி இந்த சாணத்தை கொண்டு போய் நிலத்துல சேர்த்துருவோம். நிலத்துல மறுபடியும் பயிர் பண்ணால் மறுபடியும் விளையும். நாங்கள் விளைஞ்ச நெல்லிலேயே நல்லா முதலடியிலேயே வெளியில வந்து உள்ள தானியத்தை விதையா எடுத்து வச்சிருப்போம். விதையும் வைக்கல்ல சேர்த்து அதை கோட்டை கட்டி சாணி போட்டு மொழுவி பறந்து எடுத்து வச்சிருப்போம். ஒரு வருஷம் கழிச்சு எடுத்தா மறுபடியும் அதை தண்ணியில வச்சு எடுத்தாக்க அந்த விதை முளைக்கும். இப்போ விவசாயி என்ன செய்யறாரு? 3 உற்பத்தி செய்யறாரு. ஒன்று தன்னுடைய உணவை உற்பத்தி செய்யறாரு, இன்னொன்று பிறர்க்கான உணவை உற்பத்தி செய்யறாரு, இன்னொன்று மறு உற்பத்திக்கான விதையை உற்பத்தி செய்கிறார். மறு உற்பத்திக்கான விதையை உற்பத்தி செய்யும் போது அது படைப்பாளியாகவே அவர் மாறிவிடுகிறார். ஆனா இன்னைக்கு என்ன சொல்லுது? உனக்கு விதை உற்பத்தி பண்ண தெரியாது, நான் உற்பத்தி பண்ண தர்றேன், இது மலட்டு விதை, ஒரு தடவை மட்டுமே உபயோகி, அடுத்த தடவை என்னிட்டே வந்து வாங்கு அப்படின்னு கம்பெனிகள் சொல்லுது. அந்த விதையை வாங்கி உபயோகி அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி நிலையங்கள் சொல்லுது. அதுக்கே மந்திரிகள் மானியங்களை ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க, சட்டங்களை கொண்டு வந்து இருக்கிறாங்க, செய்யத்தகாதனெல்லாம் செஞ்சு இருக்கிறாங்க. இதுல இருந்தெல்லாம் மறுபடியும் மீளணும்னா இயற்கை நம்ம முழுதுமா புரிந்து கொண்டு நாம வேளாண்மைக்குள்ள இறங்கணும். அதுதான் இன்றைய தேவையா இருக்கிறது தற்காலிகமா நினைக்கிறேன். செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். இந்த குறளை முன்னாடியே ஒரு தடவை நான் முன்வைத்தேன். அது எவ்வளவு தடவைனாலும் திரும்ப திரும்ப முன்வைக்கலாம். அது நம்ம எல்லாருடைய தலைக்குள்ளையும் புகுந்து திருவள்ளுவர் அங்கே குடியேறினா மட்டும்தான் இந்த நாடு ஒரு நல்ல நிலையை எட்டி போகும். இந்த வட இந்தியாவில் ஸ்ரீபாத தபோல்கார்னு ஒரு பேராசிரியர் இருந்தார். அவர் ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் ஆங்கிலத்தில் அச்சாகி வரும்போது முதல் புத்தகத்தை என் கையில தான் கொடுத்தார். அந்த புத்தகத்துக்கு பேர் என்னன்னா பிளண்டி ஃபார் ஆல், எல்லாருக்கும் ஏராளமாக இருக்கிறது. புத்தகத்தோடைய தலைப்பே அதுவாக. அவர் என்ன சொன்னார்னா, இந்த பூமி வந்து தாய், பூமி மேல இருக்கிற செடி கொடி மரங்கள் எல்லாம் பிள்ளைகள். பிள்ளைகள்ல ஏதாவது குறைபாடு இருந்ததுன்னா தாயில குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். அதனால தாயை தான் கவனிக்கணும் அப்படின்னு சொன்னார்.
அப்போ நம்ம பயிர்கள் நல்லா இருக்கணும்னா தாயை நல்லா வச்சுக்கணும். வழக்கமா என்ன நடக்குதுன்னா, இப்ப குழந்தை பெற்ற தாயிட்ட பால் இல்லைன்னா உடனே பவுடர் பாலை வாங்கிட்டு வந்து வெண்ணில கலக்கி புள்ள வாயில திணிக்கிறதா இருக்கு. பிள்ளைய கவனிக்கிறதுங்கிறது இருக்குது, அது ரெண்டு வகையிலையும் நமக்கு சீரழிவை உண்டு பண்ணும். குழந்தையும் நல்லா இருக்காது, தாயும் நல்லா இருக்காது, குடும்ப பொருளாதாரம் வீணா போயிடும். இதே தான் இந்த ரசாயன விவசாயத்துல நடக்கிறது. பூமியில வளம் இல்லைன்னு சொல்லி ரசாயன உரத்தை அவங்க மண்ணில் கொண்டாந்து போடும்போது இந்த தாயோடைய உயிரோட்டமே நின்று போச்சு, பூமி செத்தே போயிடுச்சு. செத்த பூமியை வச்சுக்கிட்டு உற்பத்தி பண்ண முடியாம விவசாயிகள் தவிக்கிறாங்க. அப்போ பூமியை உயிரோட்டம் உள்ளதா வச்சுக்கணும்னா என்ன செய்யணும்னு சொன்னா, பூமியில இருக்கிற உயிர்களுக்கு உணவளிக்கணும். இப்போ மனிதன் கால்படாத காட்டுக்குள்ள போனீங்கன்னா அங்க என்ன நடக்குதுன்னா, எத்தனையோ பறவைகள், யானை, கரடி, மானு, சிங்கம், புலி, சிறுத்தை, கழுதப்புலி, முயல், நரி, ஏகப்பட்ட உயிரினங்கள் வாழும். அந்த உயிரினங்கள் ஒண்ணு ஒண்ணு அடிச்சு தின்னுது. இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில அது மறுபடியும் பெருகி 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 ஒரு சமநிலையை அது அடைஞ்சிக்கிட்டே இருக்கு. அப்போ இறந்து போன மிருகங்கள், அதனுடைய கழிவுகள், தாவர கழிவுகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அது பூமியை மெத்த மாதிரி ஆக்கிட்டு இருக்கு. அது ஆங்கிலத்துல ஹியூமஸ்ன்னு சொல்றோம், மக்குன்னு சொல்றோம். இந்த ஹியூமஸ் என்ன பண்ணு அப்படின்னா, அது தண்ணீரோட சேர்ந்து அது ஒரு அமிலத்தை சுரக்கும், ஹியூமிக் ஆசிட். இந்த ஹியூமிக் ஆசிட் சுரக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னாக்கா, பூமியில இருக்கிற தாது உப்புக்கெல்லாம் கரைஞ்சு அது தண்ணீரோட சேர்ந்து மறுபடியும்